இயேசுவின் திருஇருதய வணக்கமாதம் 19ஆம் தேதி. இயேசுவின் திருஇருதயம் தேவ சந்நிதானத்தை நாம் நினைக்க கற்பிக்கிறது. பாவத்தில் வாழாதபடி நம்மை காப்பாற்றி தேவ ஊழியத்தில் உத்தம விதமாய் நம்மை தூண்டி ஏவ நம்முடைய நல்ல மனதும் நாம் செய்யும் வஞ்சகமில்லாத தீர்மானங்களும் மட்டும் போதாது. ஆண்டவருடைய அருட்கொடையோடு தேவ சந்நிதானத்தின் ஞாபகத்தையும் நமது ஆத்துமத்தில் காப்பாற்ற வேண்டும். நமது திவ்ய மாதிரிகையாகிய இயேசு கிறிஸ்துநாதர் தமது வாழ்நாளெல்லாம் பிதாவின் பார்வையில் செலவழித்தார். அப்போஸ்தலர்களிடத்தில் ஓயாமல் அவரை பற்றி பேசுவார். யாதொரு புதுமை செய்த பின்னும் பிதாவுக்கு நன்றியறிதல் காண்பித்து அவரை மகிமைப்படுத்துவார். சாத்தான் தம்மை சோதிக்கும் போது கடவுளுக்குரிய ஆராதனையையும் ஊழியத்தையும் அதற்கு ஞாபகப்படுத்தி அதை தைரியத்தோடு கண்டிக்கிறார். திருப்பாடுகளின் நேரத்தில் தமது கண்களை பிதாவின் பக்கமாய் எழுப்பி உமது சித்தத்தின்படி ஆகட்டும் என்று சொல்லுகிறார். தாம் சிலுவையில் சாகும்போது பிதாவை கூப்பிட்டு தமது ஆத்துமத்தை அவர் கையில் ஒப்புக் கொடுக்கிறார். இயேசுவின் திருஇருதய பக்தர்கள் தங்கள் திவ்ய மாதிரியானவரை பின்பற்றி ஆண்டவருடைய சந்நிதானத்திலும் அவருடைய பார்வையிலும் தங்கள் வாழ்வை செலவிட வேண்டும். நமக்கு வரும் சோதனைகளை ஜெயித்து கிறிஸ்தவ புண்ணியங்களை தாராள குணத்தோடு அனுசரிக்க உதவி புரிவதில் தேவ சந்நிதான முயற்சியை விட அதிக சக்தி உள்ளது எதுவுமே இல்லை. ஒரு சாதாரண மனிதனுடைய சமூகம் முதலாய் நமது கடமையை நாம் ஒன்றாய் கவனித்து நிறைவேற்ற வல்லபமுள்ளதாய் இருக்கிறது. ஒரு கண்டிப்பான எஜமானனின் ஊழியர்கள் தங்கள் கடமைகளை அனுசரிப்பதில் கவனக்குறைவாய் இருப்பதும் அல்லது வீணான பேச்சிலும் பயனற்ற காரியங்களிலும் நேரத்தை செலவழிக்கிறதும் எப்போது? தங்கள் எஜமான் ஆஜராயிருக்கும் போதா? இல்லை இல்லை, தங்கள் எஜமான் இல்லாதிருக்கும் போது, அவன் தங்களை பாராதிருக்கும் போதுதான். ஊதாரி பிள்ளை தன் சொந்த வீட்டில் தன் தகப்பன் பார்வையில் இருந்த வரையில் ஒழுங்காயிருந்தான். அவரை விட்டு பிரிந்ததும் தன் செல்வத்தை எல்லாம் தீய வழியில் செலவழித்தான். மனிதர்களுடைய பார்வை நம்மை தீமையினின்று தடுக்க இவ்வளவு சக்தி உள்ளவதாயிருந்தால் நமது சிந்தனை, வாக்கு, செயல்களை பார்க்கிறவரும் மிக விரைவில் நமது கண்டிப்பான நியாயாதிபதியுமாய் இருக்கிற அளவில்லாத சர்வ வல்லமுள்ள பரலோக ராஜாவாகிய இறைவனுடைய சன்னிதானத்தை பற்றி என்ன சொல்லலாம்? அதனால்தான் இந்த தேவ சன்னிதானத்தை நாம் நினையாதபடி தடுக்க சாத்தான் தன்னால் இயன்ற முயற்சி பண்ணுகிறது. சாத்தான் இதில் அனுகூலமடையும் போது நமது ஆத்துமத்தின் நித்திய கேட்டை எளிதாய் உண்டு பண்ணலாம் என்று அதற்கு நன்றாய் தெரியும். தூய ஆவியானவர் பாவியானவனை பற்றி பேசும்போது அவன் கண்களுக்கு முன்பாக கடவுள் அவனுடைய வழிகளெல்லாம் அசுத்தமானது, அவனுடைய நினைவு, வார்த்தை, செயல்கள் தீமை நிறைந்தவை என்று சொல்கிறார். வேத சாட்சியான புனித இஞ்ஞாசியார் தமது கிறிஸ்தவர்களை நோக்கி, கடவுளை நினையுங்கள், மனது பொருந்தி எந்த பாவத்தையும் செய்ய மாட்டீர்கள், ஏனென்றால் கடவுளுடைய நினைவு பாவ வாயிலை அடைக்கிறது என்றார். கெட்ட விஷயத்துக்கு சம்மதிக்கும்படி பக்தியும் பரிசுத்த தனமுள்ள சூசனாள் என்பவரை தூண்டி ஏவும்போது அக்கன்னிகை, நான் கடவுளுடைய சமூகத்தில் துரோகம் செய்து நித்திய நியாயாதிபதியாகி அவர் கையின் கீழ் விழுகிறதை விட மனிதர்கள் கையில் அகப்பட்டு சாகிறது நலம் என்னும் அழகான மறுமொழி சொல்லி கடவுளுக்கு பிரமாணிக்கமாயிருந்தாள். சாவான பாவத்தால் கடவுளுக்கு துரோகம் செய்ய பசாசும் நம்முடைய ஆசாபாசமும் நம்மை தூண்டும் போது கடவுளுடைய சன்னிதானத்தை நினைவு கூர்ந்து, கடவுள் என்னை பார்க்கிறார், அவருடைய நீதியான சிம்மாசனத்துக்கு முன் என்னை அவர் உடனே கூப்பிடலாம், அவருடைய கண்ணுக்கு முன்பாக அவரை நான் நிந்திக்க மாட்டேன் என்று உறுதியாய் மறுமொழி சொல். பாவத்தினின்று நம்முடைய ஆத்மத்தை காப்பாற்றி பரிசுத்தனத்தில் நிலைநிறுத்த தேவ சன்னிதான ஞாபகம் எவ்வளவு சக்தி உள்ளதாயிருக்க கிறிஸ்தவ புண்ணியங்களை அனுசரித்து தேவ ஊழியத்தில் பிரமாணிக்கமும் சுறுசுறுப்பும் உள்ளவர்களாய் நடக்கும்படி நம்மை தூண்ட அதன் சக்தி குறையுமா? உத்தம பாதையில் பிரவேசிக்க ஆபிரகாம் என்பவரை கடவுள் அழைத்த போது ஆபிரகாமுக்கு வயது 99 இருந்த பொழுது ஆண்டவர் அவருக்கு தோன்றி, நான் எல்லாம் வல்ல இறைவன், எனக்கு பணிந்து நடந்து மாசற்றவனாயிரு என்று திருவுளம் பற்றினார். தாவீது என்கிற தீர்க்கதரிசியும், உம் நியமங்களையும் ஒழுங்குமுறைகளையும் நான் கடைபிடிக்கிறேன், ஏனெனில் என் வழிகளெல்லாம் உமக்கு தெரிந்தவை என்று பாடியிருக்கிறார். கடவுளுடைய அருட்கொடைகளும் அவருடைய ஞாபகமுமே வேத சாட்சிகள் தங்கள் பயங்கரமான துன்பங்கள் மத்தியில் பிரமாணிக்கமாய் இருக்கும்படி செய்தது. இயேசுவின் திருஇருதய அன்பர்கள் எல்லோரும் தங்கள் சிந்தனைகளையும் செயல்களையும் பார்க்கிற தேவ சன்னிதானத்தை அடிக்கடி நினைக்கும்படி தங்கள் விசுவாசத்தை தூண்டி எழுப்ப வேண்டும். பக்தி ஆகாரத்தோடு ஜெபம் பண்ணவும், சுத்த கரத்தோடு வாழவும், அடக்க ஒடுக்கத்தோடு நமது உடலையும் ஐம்புலன்களையும் நடத்தவும் தேவ சன்னிதான ஞாபகம் மிகவும் உதவி புரியும். உன் மேலதிகாரிகளை கொண்டு உனக்கு திவ்ய இயேசு உத்தரவு கொடுக்கிறார் என்றும், உன் மீட்பு பாதையில் உன்னை நடத்துகிற குருக்கள் ஆயர்களிடமும் இயேசு கிறிஸ்து இருக்கிறார் என்றும் நினைத்துக் கொள்வாயாகில் கீழ்ப்படிதல் மிக எளிதாய் இருக்கும். நம்முடைய திவ்ய இரட்சகர் உன்னை பார்க்கிறார் என்றும் நீ அனுபவிக்கிற சிலுவைகளெல்லாம் சம்பாவனை அளிப்பார் என்றும் நீ நினைத்தால் தாராள குணம் உன்னிடத்தில் பிறக்கும். மனது பொருந்தி கட்டிக்கொள்ளும் குற்றங்களை தவிர்க்கவும் உன் வீண் மகிமை அல்ல, சொந்த திருப்தியை அல்ல, ஆண்டவருடைய மகிமையும் அவருடைய அன்பையெல்லாம் உத்தமமாய் உன் செயல்களில் தேடவும் முயற்சிப்பாய். உன் கடமைகளெல்லாம் உத்தமமாய் நிறைவேற்றி இயேசுவின் திருஇருதய ஊழியத்திலும் அன்பிலும் வாழ்ந்து பாக்கியமான மரணமடைவார். இடைக்காட்டூர் திருஇருதயநாதர் கோவில். சிவகங்கை மாவட்டம் இடைக்காட்டூர் என்ற நகரத்தில் வரலாற்று சிறப்புமிக்க அழகான இயேசுவின் திருஇருதய ஆலயம் ஒன்று உள்ளது. இவ்வாலயம் பல ஆண்டுகளுக்கு முன் இயேசுவின் திருஇருதயத்தின் பேரில் மிகவும் பக்தியுள்ள செல்வந்தரான வெளிநாட்டு ஐரோப்பிய பெண்மணி ஒருவரால் கட்டுவிக்கப்பட்டது. அவ்வாலயம் கட்டுவதற்கான முழு செலவையும் அப்பெண்மணியே கொடுத்தார்கள். இவ்வாலயத்தின் உள்ளும் புறமும் தேர்ச்சி பெற்ற கட்டிட கலைஞர்களாலும் சிற்பிகளாலும் விலையுயர்ந்த பொருட்களால் விசித்திர வேலைப்பாடுகளுடன் அமைக்கப்பட்டுள்ளது. கண்ணை கவரும் அழகிய வேலைப்பாடுகளும் பக்தியூட்டும் விதத்தில் வண்ண வேலைகளும் பார்ப்போர் அனைவரையும் பிரமித்து மெய்மறக்க செய்கின்றது. ஐரோப்பியர் போன்ற வெளிநாட்டினர், உள்நாட்டினர், கிறிஸ்தவர்கள், இந்துக்கள், மகமதியர்கள் என்னும் பலர் ஜாதி மத பேதமின்றி இவ்வழகிய ஆலயத்தை தரிசித்து ஆசீர் பெற மிக தூரத்திலிருந்து ஆவலுடன் வருகின்றார். பார்ப்போர் இதயத்தில் பக்தியையும் பரவசத்தையும் வளர்க்கும் இவ்வழகிய ஆலயத்தை தங்கள் ஊரில் நடுநாயகமாய் கொண்டிருக்கிற இடைக்காட்டூர் நகரவாசிகளின் பாக்கியமே பாக்கியம். இயேசுவின் திருஇருதயம் தங்களுக்கு செய்த இந்த பேருபகாரத்துக்கு நன்றியறிதலாக அவர்கள் திரு இருதயத்தின் மட்டில் காட்டும் பக்தியும் பற்றுதலுமே அதற்கு அத்தாட்சி. மாதாந்திர முதல் வெள்ளி திரு இருதயத்துக்கு மாதாந்திர ஆடம்பர கொண்டாட்டம் நடைபெறும். முந்தின இரவு முழுதும் தேவ நற்கருணையில் வீற்றிருக்கும் இயேசுவின் திருஇருதய ஸ்தாபகம் சர்ப்பிரசாதநாதரை இரவு முழுவதும் ஒழுங்குமுறையாய் வந்து சந்தித்து அவருக்கு ஆராதனை செலுத்தி நிந்தை பரிகாரம் செய்து தங்களை முழுதும் காணிக்கையாய் ஒப்புக் கொடுக்கிறார்கள். அவ்வூர்வாசிகளும் சுற்றுப்பக்கத்தில் உள்ளவர்களும் ஆராதனைக்குரிய தேவ நற்கருணையை உட்கொண்டு தங்கள் காணிக்கை முயற்சியை புதுப்பிக்கிறார்கள். இடைக்காட்டூரில் அமைந்திருக்கும் இப்பக்திக்குரிய ஆலயத்தை சார்ந்த கிறிஸ்தவர்கள் அனைவரையும் இயேசுவின் திரு இருதயம் அதிகம் அதிகமாய் ஆசீர்வதித்து காப்பாற்றுவாராக. திரு இருதய கோவில். திரு இருதய ஆலயமானது ராமநாதபுரம் மாவட்டத்தில் இயேசுவின் திரு இருதயத்துக்கு புகழ்ச்சிக்காக கட்டப்பட்ட வேறோர் சிறந்த ஆலயம். இவ்வாலயம் 1888ஆம் ஆண்டு கட்டி முடிக்கப்பட்டது. இது மிக அழகான கூட்டுக்கோவில். 3 சாலைகள் உள்ளன. இந்த ஆலயத்தை கட்டி முடிக்க தேவையான செலவை பங்கு குருவிடம் பக்தியுள்ள ஒரு ஆங்கில துறையவர்கள் கொடுத்தார்கள். இந்த கட்டுமான பணியை நடத்தின ஆத்தும ரட்சணிய ஆவல் பூண்ட பங்கு குரு இத்தேவாலயத்தை பற்றி மிக மேலான நம்பிக்கை கொண்டிருந்தார். பிற மதத்தினர் மனம் திரும்ப இந்த இடம் ஒரு பெரிய மத்திய ஸ்தலமாய் இருக்க வேண்டும் என்பதும், அநேக ஆத்துமங்கள் பிறமத இருள் நீங்கி கிறிஸ்தவ அருள் ஒளி பெற்று விளங்க வேண்டும் என்பதும் பங்கு குருவுடைய பேராவல். பல குடும்பங்கள் இவ்விடம் வந்து சேர்ந்து திருமுழுக்கு பெற்று குடியேறவே இயேசுவின் திருஇருதய ஆசீர்வாதத்தால் தற்போது பாக்கியம் பொழியும் சிறந்த கிறிஸ்தவ கிராமமாக இந்த இடம் விளங்குகிறது. இருதயபுரம். ராமநாதபுரம் மாவட்டத்தில் இந்த திரு இருதய ஆலயம் ஏழை கிறிஸ்தவர்களால் கட்டப்பட்டது. இந்த கிறிஸ்தவர்கள் பிறமத செல்வந்தர்களிடம் அடிமை வேலை செய்ததால் மிகவும் கஷ்டப்பட்டார்கள். இயேசுவின் திருஇருதயமானது அவர்களுக்கு ஆறுதலும் உயிருமாய் இருக்கும்படி அவர்கள் நடுவில் வீற்றிருக்க தயை புரிந்தார். திவ்ய இயேசு இவ்வாலயத்திலிருந்து வருத்தப்படுகிற நீங்கள் நம்மிடம் வாருங்கள், உங்களுக்கு ஆறுதலாயிருப்போம், உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்போம், இவ்வுலகில் இல்லாவிட்டாலும் மறு உலகில் உங்களை பாக்கியவான்கள் ஆக்குவோம் என்று அழைக்கிறார். இந்த ஏழை கிறிஸ்தவர்கள் ஆறுதல் தரும் இந்த தேவ தந்தையின் வார்த்தைக்கு காது கொடுத்து இந்த திரு இருதய ஆலயத்தை சுற்றிலும் குடியிருந்து வர வர பக்தியிலும் சுறுசுறுப்பிலும் தொகையிலும் அதிகரித்து வருகிறார்கள். சிந்தனை. நமது இருதயத்தினை உண்மையான அன்பர் இயேசு கிறிஸ்துநாதர் ஒருவரே. நம்முடைய இருதயம் அவருக்காக மாத்திரமே உண்டாக்கப்பட்டிருக்கிறது. ஆதலால் அவரிடத்தில் அல்லாமல் வேறெவ்விடத்திலும் யாதொரு இளைப்பாற்றியையும் ஆறுதலையும் அடைய முடியாது. ஜெபம். தேவ நற்கருணையில் இருக்கிற இயேசுவின் திரு இருதயமே, எங்களிடத்தில் விசுவாசம், நம்பிக்கை, தேவ சிநேகத்தை அதிகரித்து அருளும்.